நம்மை அழிக்கும் சுபாவங்கள் சிறியதை பெரிதாக்குவது. பாகம் 1. உலகில் எது எப்படியோ அப்படியே எடுத்துக்கொண்டால் சந்தோஷம் நிலைக்கும். அதை சிறியதாக்கவோ பெரியதாக்கவோ கூடாது. வெளிப்புற நிகழ்ச்சி எப்படி இருக்கின்றதோ அதே போல் சிந்தனை செய்வது சிறந்த தன்மை. ஆழ்மனதில் கொண்டு சென்று பெரிதாக்கும் தன்மை அகல வேண்டும். இரண்டு குடும்பத்தை சேர்ந்த 4 வயது குழந்தைகள் ஏதோ சண்டை பிடித்ததாம். அந்த இரண்டு குழந்தைகளின் தாய்மார்களும் அதை பெரிதுபடுத்தி வாய் சண்டையில் ஆரம்பிக்க, பின் அங்கு வந்த அவர்கள் புருஷர்கள் இருவரும் சண்டை கோழி போல் கை கலந்து அடித்து சண்டை போட, பின் அந்த வீட்டு ஆதரவாளர்கள் இவர் வீட்டு ஆதரவாளர்கள் என்று இருகூறாக பிரிந்து இரவு முழுவதும் கெட்ட வார்த்தை பேசி சண்டை போட்டு மாறி மாறி ஆதரவாளர்கள் தூண்டிவிட, அதே இரு குடும்பமும் அடிதடியில் இறங்குவார்கள். சிறியதை பெரிதாக்கினால் பெரியது ஏதோ நடக்கும். அமிஞ்சிக்கரையில் இதே போல் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. இரு புருஷர்கள் சண்டை, கை கலப்பு, M.G.R. கிட்டப்பா சண்டை போல் பெரிய அடிதடி போராட்டம். இதன் விளைவு, ஒருவரின் தலைமுடியையும் தாடியையும் மற்றவர் கடித்தே பீத்து விட்டார். இவர் மற்றவரின் காதை கடித்து துப்பிவிட்டார். இறுதியாக இருவரும் நின்றனர். ஒருவருக்கு தலைமுடி ஆடு புல்லு மேய்ந்தது போலவும் தாடி அரை குறையாக இரத்தம் வழியும் காட்சி. வேறொருவரின் இடது காது இல்லை, எல்லோரும் காதை தேடும் காட்சி. அங்கு நின்ற தெரு நாய் ஒன்று காதை தின்றுவிட்டதாம். இது தேவையா? சிறியதை பெரிதாக்கினால் இதுதான் நடக்கும். சிறு காரியங்களை விவேகமாக சிறியதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பெரியதாக்கினால் மனக்கஷ்டம், பொருள் நஷ்டம், விரோதம், பகை, கேஸ், கோர்ட்டு போன்றவை நடந்தேறும். என் வீட்டின் அருகில் ஒரு குடும்ப பெண் எச்சில் துப்பியிருக்கிறாள். பக்கத்து வீட்டுக்காரி அவளை பார்த்துதான் எச்சில் துப்பினாள் என்று உடனே கொக்கரித்து 2 தடவை துப்பியிருக்கிறாள். உடனே இவள் 4 தடவை. இவ்வாறு போட்டி நடந்து கொண்டிருக்க ஆதரவாளர்கள் கூட்டம், தெரு பஞ்சாயத்து, போலீஸ் என்று 25 நாட்கள் ஓடிவிட்டது.
இது பொதுமக்களுக்கு டிவியில் ஈவினிங் போடும் ஒரு புது சீரியல் போல விளங்கிற்று. இந்த விஷயம் அநேகருக்கு உற்சாகத்தையும் சண்டை எவ்வாறு போட வேண்டும் என்ற விழிப்புணர்ச்சியையும் கொடுத்து, இந்த சீரியலை பற்றி 5 தெரு வரைக்கும் தினமும் கண்டுகொண்டு அவரவர் வீடுகளில் பட்டிமன்றம் அரங்கேறியது. முடிவு என்னதாக இருக்கும் என்று ஒவ்வொருவரும் தலையை பீத்து கொண்டனர்.